ஆகஸ்ட் 3-ஆம் தேதி உள்நாடு வெளிநாடுகளுக்கான வேலைவாய்ப்பு பயிற்சி முகாம் ஐசக் கல்லூரியில் பொதுமக்களுக்கு அழைப்பு டாக்டர் ஐசக். உள்நாட்டு வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்கான பயிற்சி முகாம் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த மஞ்சம்பாடி கிராமத்தில் ஐசக் கலைக்கல்லூரி உள்ளது. இங்கு உள்நாட்டு வெளிநாடு வேலை வாய்ப்பிற்கான பயிற்சி அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. இதன் திறப்பு விழா கல்லூரி நிறுவன தலைவர் டாக்டர் VS Isaac ஐயா தலைமையில் நடைபெற்றது. கல்லூரி மேலாளர் ஜெய்சன் வரவேற்று பேசினார். கல்லூரி துணைத் தலைவர் பிரேமா ஐசக் குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். அப்போது இயக்குனர்கள் ஜாஸ்மின், கிளிண்டன் ஆகியோரும் டேவிட்டும் குத்துவிளக்கேற்றினர். விழாவில் கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள் பலரும், அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி நிர்வாகிகள் சத்யா, தேவசித்தம், ஸ்ரீதர், சசிகுமார் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். Nilavan TV செய்திகளுக்காக அரக்கோணம் செய்தியாளர் ரவி.
நீங்கள் அம்மா கிட்ட வந்துருங்க. அம்மா கிட்ட போயிடுங்க. ஐயா அப்படியே பாருங்க.
உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனமும் டான்சம் நிறுவனமும் தமிழக தொழில் வளர்ச்சி நிறுவனமும் ஒப்பந்தம் செய்யப்பட்டு வருகிற ஆகஸ்ட் 3ஆம் தேதி இங்கு 8ஆம் வகுப்பு முதல் உயர்கல்வி படித்த வரைக்கும் அனைத்து மாணவர்களுக்கும், அதே நேரத்தில் 18ஆம் வயது முதல் 40 வயதுடையவர்களுக்கும் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு பயிற்சி முகாமும் வேலை வாய்ப்புகளுக்கு தெரிந்தெடுத்து அனுப்புகின்ற முகாமும் நடைபெற இருப்பதால் அனைத்து ராணிப்பேட்டை, வேலூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் உள்ள பொதுமக்கள் உங்களுடைய பிள்ளைகளை, வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கின்ற பிள்ளைகளை நீங்கள் அனுப்பி வேலை வாய்ப்புகளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது தமிழக அரசால் உருவாக்கப்படுகிற, செயல்படுத்தப்படுகிற ஒரு நிறுவனமாகும், வேலைவாய்ப்பு முகாமாகும். நன்றி.